Praise Lord, good morning. எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். புது வருஷத்தில் 2ஆம் தேதி இந்த காலையிலே எழும்பி நாங்கள் வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருங்க. நடப்போம், நலம் பெறுவோம். தொடர்ந்து வாக்கிங் போங்க. 3 மாதத்தை முடிச்சிட்டோம். 4வது மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம், நல்ல க்ரோத் இருக்குது. நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். இன்றைக்கி எதை பற்றி பேசணும்னா பாருங்க, இது ஒரு உடஞ்ச செங்கல். இந்த கல்லோட அருமை யாருக்கு தெரியும்னா, மேஷன் இருக்கிறாங்களே, கொத்தனார், அவங்கெல்லாம் வீடு கட்டுறவங்க, அவங்களுக்கு தான் இதனுடைய அருமை தெரியும். ஏன் இது உடைக்கப்பட்ட கல் தான். ஆனால் அவங்க ஒரு நாள் ஒரு சுவரை முழுசாக, ஒரு காம்பவுண்ட் சுவரோ இல்லை வீடோ முழுமைப்படுத்தணும்னா இந்த கல் தான் அவங்களுக்கு தேவை. ஒரு நாள் இந்த கல்லை தூக்கி எட்ட போட்டவங்க இந்த கல் இல்லாமல் அதை நிறைவாக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் கூட பாருங்கள், உடைக்கப்பட்ட நிலைமையில, ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். வசனம் சொல்லுது, சங்கீதம் 113:7, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்குகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாய் மாறுன்னு மத்தேயு 21 சொல்றார். ஆகவே நீங்கள் உடைக்கப்பட்ட நிலைமையில இருந்தாலும் தள்ளப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. உங்களை திரும்பி தேடி எடுத்து நீங்கள் இல்லாமல் நிறைவாகாது. இந்த நாள் அந்த வார்த்தையை சொல்கிறேன், சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் தான் உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வேலைக்கு, எல்லாவற்றுக்கும் ஏதுவாக இருப்பீங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, பாய்.